லக்கி, என்னடா பண்ணிட்டு இருக்க? டேய், நீ வர வர குண்டாயிட்டே போகிற. ஒழுங்காக வந்துட்டு இங்கிட்டு அங்கிட்டு ஓடி போயிட்டு கொஞ்சம் உடம்ப குறை, புரியுதா? புரியுதாடா? இங்கே பாருடா லக்கி, இங்கே பாரு, இங்கே பாரு. டேய், என்னெல்லாம் ஒரு மனுஷியாக கூட நீ எல்லாம் பார்க்க மாட்டேங்கிறடா. என்ன பண்ணுறது? ஓடிட்ட. என்ன பண்ணுறாங்க போயிட்டு? ம், என்ன பண்ணுற? நான் அவ்வளோ பெரிய ஆள், உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன் தானே, என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற. ம், ஏண்டா டே லக்கி குட்டி, அழகு அழகே, ஸ்வீட். இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, பாருடா.